ஜனநாயகன் படத்துலேருந்து நியூ போஸ்டர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சை ஜனவரி 4ஆம் தேதி சண்டே 4:30 PMக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க ஜீ தமிழில். சூர்யா நடிக்கிற கருப்பு படத்தை வந்து ஹாப்பி நியூ இயர் போஸ்ட் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் நடிக்கிற பராசக்தி படத்தோட ஆடியோ லான்ச் ஜனவரி 3ஆம் தேதி கலைஞர் டிவியில் ப்ரீமியர் பண்ணுறாங்க. பிரபாஸ் நடிக்கிற ஸ்பிரிட் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் லுக் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டாக்ஸிக்கில் நயன்தாரா நடிக்கிற கேரக்டர் போஸ்டர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜாக்கி படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டீசர் ஜனவரி 3ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. மோகன்ஜி இயக்கத்தில் ரிச்சர்ட் நடிக்கிற திரௌபதி 2 படத்துக்கு சென்சாரில் யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஜீவா நடிக்கிற தலைவர் தம்பி தலைமையில் படத்தோட நியூ இயர் போஸ்டர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விமல் நடிக்கிற வடம் படத்துலேருந்து நியூ இயர் போஸ்டர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யோகி பாபு நடிக்கிற 300வது படம் தான் அர்ஜுனன் பேர் 10. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வெற்றி நடிக்கிற லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விஷால் நடிக்கிற மகுடம் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அர்ஜுன் இயக்கத்தில் அர்ஜுன் மகள் நடிக்கிற சீதா பயணம் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் பிப்ரவரி 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. ரேஜ் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹார்டின் படத்துலேருந்து நியூ போஸ்டர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதர்வா நடிக்கிற இதய முரளி படத்துலேருந்து நியூ போஸ்டர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனர் நடிக்கிற வித் லவ் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. அருள்நிதி நடிக்கிற டிமாண்டி காலனி 3 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹாட்ஸ்பாட் 2ஓட டீசர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கௌதம் கார்த்திக் நடிக்கிற ரூட் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செல்வராகவன் நடிக்கிற மனிதன் தெய்வமாகலாம் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரத்குமார் நடிக்கிற ஆலி படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் லுக் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கவின் நடிப்பில் வெளியான மாஸ்க் படத்தை Zee5ல ஜனவரி 9ஆம் தேதி ப்ரீமியர் பண்ணுறாங்க.